ஏறக்குறைய இந்த அடிமைகள் எல்லாருமே இப்போ ரீசெண்டாக கூட ஒரு காணொலி பார்த்தேன்னு கேட்டால் எல்லாரும் எப்படி காலில் விழுறாங்க. இங்கே ஜெயலலிதா அவர்கள் காலில் விழுந்தாலே வந்து இங்கே விமர்சிக்கப்பட்டது.
கரெக்ட்.
அப்போ நீங்கள் வந்து சசிகலா வந்து சிறைக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் எப்படி போய் நின்னாங்க, அவர்கிட்ட காலில் விழுந்தாங்க, வீட்டு வேலைக்காரிக்கெல்லாம் நம்ம பதில் சொல்கிறதா இருக்குது. ஏன்னா அவங்கெல்லாம் பாரம்பரியமாக அவங்க பெரியார் நேரிலேருந்து வந்தவங்க, பெரியார் அண்ணா இவங்களெல்லாம் பார்த்து வந்தவங்க, எம்ஜிஆர் இவங்க பார்த்துட்டு வரும்போது அப்போ சொன்னாங்க வீட்டு வேலைக்காரிக்கெல்லாம் நம்ம பதில் பேச முடியும். அப்போ எந்த அளவுக்கு இருக்குன்றதை நீங்கள் பார்த்து.
இப்போ ஏடிஎம்கே பொறுத்தவரையும் ஆளுமைகள் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க நாலு பேர் தான். இபிஎஸ்ஆ இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், சசிகலாவா இருக்கட்டும், டிடிவியா இருக்கட்டும். இப்போ இவங்க மூணு பேர்த்தை தவிர்த்துட்டு edappadi palanisamy அவர்கள் தனி ஆளுமையா இருக்கிறது ஏடிஎம்கேக்கு நல்லதா?
இப்போ கட்சி வந்து முழுமையாக வந்து எடப்பாடி கிட்ட இருக்குது. அது யார் என்ன சொன்னாலும் சரி, பத்து தோல்வி பழனிசாமின்னு சொல்லுங்கள், இல்லை பதினோரு தோல்வி பழனிசாமின்னு சொல்லுங்கள், இல்லை பன்னெண்டு கூட சொ சொல்லிக்கோங்க. ஆனால் கட்சி யார்கிட்ட இருக்கு?
ஆனா அது எதிர்காலம் என்ன சார் ஆகும்? அதுதானே கேள்வி.
எதிர்காலத்தை பற்றி சார், எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுறதுக்குன்னா அவர் தான் கட்சியோட ஃபவுண்டராக. அவர் சசிகலா காலில் விழுந்தார் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் அவர் என்ன தெரியுமா சொல்லுவார் மனசுக்குள்ள, நீங்கள்லாம் அந்த அம்மா கிட்ட போகிறதுக்கே பயந்தீங்க, நான் எவ்வளோ துணிச்சலாக முட்டி போட்டு கிட்ட போய் அவங்களுடைய கால்லேயே என் நெத்தியை வச்சேன், எனக்கு எவ்வளோ தைரியம் இருக்குது தெரியுமா? நீங்கள் என்ன சார் இப்படி சார்பாக பேசுகிறீங்க, கள்ளக்குறிச்சியில் அது நடந்துச்சு, இங்கே இந்த கொலை நடந்துச்சு, அங்கே அந்த கொலை நடந்துச்சுங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்களுக்கு வந்து மறதி என்ற நோய் இருக்குது.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் சேகுவார் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஏடிஎம்கே சார்பில் நேற்று பொதுக்கூட்டம் ஒன்று நடந்தது, நிர்வாகிகள் பொதுக்கூட்டம். அதுல edappadi palanisamy அவர்கள் பேசும்போது எக்காரணத்தை கொண்டும் சசிகலா, டிடிவி தினகரன் மற்றும் ஓபிஎஸ்ஐ கட்சியில் சேர்க்க மாட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதுதான் அவருக்கு என்னென்னா ஏற்கனவே இவங்களுக்கு வந்து சிரிக்கல் தான் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். வடிவேல் காமெடி ஒன்று பார்த்துருப்பீங்க, வக்கீல் வண்டு முருகன் சொல்லிட்டு ஒரு காட்சி. அதில் வந்து பார்த்திங்கன்னா வடிவேல் வந்து ஒரு பொசிஷன் வந்துடுவார், ஸ்டேஜில் போய் நிற்பார், மைக்கை பிடிச்சி நிற்பார். மைக்கை உங்களுக்கு தெரியும்ல, ஒருத்தர் வந்து அன் வண்டு முருகன் வருகன்ற மாதிரிலாம் பேசுவார், காமெடி நடிகர். அப்போ இவர் மைக்கை பிடிச்சி போய் நின்ன உடனேன்னு கேட்டால் இவருக்கு அங்கே ஒரு இப்படி தோணும், அடி வாங்கி இவர் தூக்கிட்டு போவாங்க பார்த்தீங்களா, அது தோணும்.
அடி வாங்கினது ஞாபகம் வரும்.
அந்த மாதிரி யாரெல்லாம் போய் எடப்பாடி கிட்ட போயிட்டு சசிகலாவை சேர்த்துக்கலாம், டிடிவியை சேர்த்துக்கலாம், ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்கலாம்னு சொன்னால் ஓபிஎஸ்ஸை கூட அவர் சேர்த்துப்பார். எனக்கு தெரிஞ்சு ஓபிஎஸ் மேலே ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. ஆனால் ஓபிஎஸ் சேர்க்கை வந்து சேர்க்கை வந்து என்னென்னா டிடிவி எல்லாம் அவர் இணைஞ்சது தான் அவருக்கு. ஓபிஎஸ் வந்து தனியாகவே இருந்தாருன்னா பிரச்சனை. இப்போ ஓபிஎஸ் பெருசாக ஒன்றும் கேட்கவே இல்லை. நான் ஒரு மூலையில் இருந்துக்கிறேன், என் மகனுக்கு வந்து ஒரு எம்பி சீட்டு கொடுத்தா போதும், அப்படி தான் அவர் இருக்கிறார். ஆனால் அவர் வந்து யாரோடெல்லாம் போய் சேர்ந்தார்னா இவரை வீழ்த்துறதுக்கு டிடிவியோட போய் சேர்ந்தார். கிட்டத்தட்ட சசிகலா கிட்டேயும் அவர் வந்து சேர்ந்த மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். அதை வந்து இபிஎஸ்ஆல் ஏற்றுக்கவே முடியல.
பிஜேபி கூட சேர்ந்தார்.
ஒரு பாயிண்ட் ஒன்று அது முடிச்சிடறேன். அதை தாண்டி என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொன்ன பார்த்தீங்கன்னா இந்த வடிவேல் கதை சொன்னோம், அந்த மாதிரி ஜெய சசிகலாவெல்லாம் சேர்த்துக்கலான்னு வரும்போது அந்த காலத்தில் அந்த காலத்தில் இல்லை, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அதே சசிகலா கிட்ட இவங்கெல்லாம் எப்படிலாம் வந்து சசிகலா கிட்ட வந்து அப்படி சொன்னால் சிக்கலாக இருப்பது, எப்படிலாம் நடத்தப்பட்டாங்க அப்படிலாம் இருக்குது. கிட்டத்தட்ட நேரடியாக வந்து இபிஎஸ் வந்து ஒரு முன்னாள் முதலமைச்சர் சொல்லி நம்ம ஒரு கண்ணியமாக பேசினாலும் ஏறக்குறைய இந்த அடிமைகள் எல்லாருமே இப்போ ரீசெண்டாக கூட ஒரு காணொலி பார்த்தேன் கேட்டால் எல்லாரும் எப்படி காலில் விழுறாங்க. நீங்கள் ஜெயலலிதா அவர்கள் காலில் விழுந்தாலே வந்து இங்கே விமர்சிக்கப்பட்டது.
கரெக்ட்.
அப்போ நீங்கள் வந்து சசிகலா வந்து சிறைக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் எப்படி போய் நின்னாங்க, அவர்கிட்ட காலில் விழுந்தாங்க அப்படின்ற ஒரு இது இருக்குது இல்லையா? அதெல்லாம் இப்போ அவங்க நினச்சி பார்க்குறான்னு கேட்டால் அதுதான் சி வி சண்முகம் அதை நேரடியாகவே சொன்னார். ஒரு நேரடியாக பேட்டி கொடுக்கல, ஆனால் ஒரு கூட்டத்தில் பேசும்போது சொன்னாராம், நம்ம வந்து அந்த எவ்வளோ கஷ்டப்பட்டோம் நம்ம அம்மா இருந்தபோது இவங்க எப்படிலாம் நம்மளை நடத்துனாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டோம் நம்ம அப்படிங்கும்போது மீண்டும் நம்ம போய் ஏன் நம்ம வந்து அந்த மாதிரி வந்து இந்த இந்த கும்பல்கிட்ட போய் ஏன் இந்த சசிகலா கும்பல்ன்றது வந்து ஒரு அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு மாபியா கும்பல் அதிமுக நிர்வாகிகளை, ஏன் இந்த இந்த கும்பலை போய் மீண்டும் போய் நம்ம போய் சிக்கணும்? ஏன்னா இவங்க வந்து இன்றைக்கி நம்ம வந்து பேசக்கூடிய ச சசிகலாவை வச்சு நம்ம முடிவு பண்ணிட முடியாது. அந்த மாதிரி இப்போவே அந்த அந்த டோன் அண்ட் டெனர் எப்படி பேசுகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். என்னையா போயா வாயா அப்படி தானே பேசுகிறாங்க, பார்த்தீங்கல்ல. சசிகலான்றவங்க முதல்ல யாருன்னு பார்க்கணும் சார். அவங்க வந்து ஒரு பாரம்பரியம் உள்ள அது பாரம்பரியமிக்க குடும்பமாக கூட இருந்துக்கிட்டோம் சார். அரசியலில் அவங்க யாருன்னு பார்க்கணும். ஜெயலலிதாவுக்காக ஒரு வரலாறு இருக்குது. அவங்க ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் இருந்தாங்க, வர்றாங்க, எம்ஜிஆர் நேரிலேருந்து வந்தாங்க. சசிகலா பொறுத்த வரைக்கும் எனக்கு கேட்டால் அவங்க வந்து ஜெயலலிதாவுக்கு உதவிக்கு வந்தவங்க, வீட்டு சமையல் வேலை, வீட்டோட பராமரிப்பு, இதை பார்த்தவங்க தானே. வீட்டில் சராசரியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மான்ற ஸ்தானத்தை கூட ஜெயலலிதா அவங்க பேசியிருக்காங்க தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அம்மான்னு பேசியிருக்காங்க, ஆனால் தொண்டர்கள் சொன்னது இல்லைல்ல.
அரசியல் சம்பந்தமா சசிகலாவுக்கு
அரசியல் சம்மந்தமாக இருக்குது, கட்சியோட தொண்டர்னு சொல்லியிருந்தாங்கன்னா கூட நம்ம ஏற்றுக்கணும். கடைகோடி தொண்டர்னு சொன்னாங்கல்ல, அப்போ அந்த மாதிரி இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்னு சொன்னால் தொண்டினாலும் சொல்லிடணும், சொல்லலைல்ல, எதுவும் சொல்ல. அப்போது நீங்கள் சசிகலா அவர்கள் பொறுத்த வரைக்கும் கேட்டால் ஒரு கே ஏ கே இருந்தா கே ஏ கிருஷ்ணசாமி இருந்தா பழைய நான் சொல்கிறேன், அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி முதல் மந்திரி சபையில் அப்போ அவரும் அமைச்சராக இருந்தார் ஜெயலலிதா அவர்களுடைய, நான் சொல் தொண்ணூறுகளில் சொல்கிறேன் நான்.
ம்.
அப்போ வந்து அவர் சொன்னாராம், வீட்டு வேலைக்காரிக்கெல்லாம் நம்ம பதில் சொல்கிறதா இருக்குது. ஏன்னா அவங்கெல்லாம் பாரம்பரியமாக அவங்க பெரியார் நேர்லேருந்து வந்தவங்க, பெரியார் அண்ணா இவங்களெல்லாம் பார்த்து வந்தவங்க, எம்ஜிஆர் இவங்களை பார்த்துட்டு வரும்போது அப்போ சொன்னாங்க வீட்டு வேலைக்காரிக்கெல்லாம் நம்ம பதில் பேச வேண்டியது அப்போ எந்த அளவுக்கு இருக்குன்றதை நீங்கள் பார்த்து. ஸோ அதனால் சசிகலாவுடைய அந்த அரசியல் கட்சியில் அவங்களை இணைச்சிக்கிட்டால் கூட அவங்களுடைய அப்ரோச் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்த்தோம். சமீபத்தில் அவங்க பத்திரிகையாளர் கூட்டத்தில் அவங்க பேசும்போது கூட பார்த்தீங்கன்னா அந்த பேசக்கூடிய அந்த ஸ்லாங் எப்படி இருந்துன்னு நீங்கள் பார்த்தீங்களா? என்னையா நான் கேட்பேன்யா எதிர்கட்சியா அப்படின்ற வாயா போயான்ற அந்த வார்த்தை இருக்குல்ல, அது ஸ்லாங் அது சரியில்லைன்னு அது அது வந்து என்னென்னா இவங்களால என்னென்னா மீண்டும் இவங்களை சேர்த்தா நம்ம ஒரு அடிமையாக இருக்கணும் மறுபடியும். அது இப்போ கிட்டத்தட்ட ஒரு சுதந்திர காற்றை சுவாசிக்கிறாங்க. அது கட்சியில் இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் இவங்க வந்து கை கட்டின்னு பதில் சொல்லக்கூடிய சூழல் வந்துடும். அதனால் சசிகலாவை சேர்த்துக்கிறதுல விருப்பமே இல்லை. சசிகலாவுக்கும் டிடிவிக்கும் இன்னும் பெரிய வித்தியாசம் இருக்க போகுது. சசிகலா டிடி ஏன்னா வந்து எப்போவுமே அவரை பெருமையாக சொல்லிக்கலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து edappadi palanisamy யார், அவர் யார் வந்து அவருக்கு நான் சீட்டு கொடுத்து அவர் நிற்க வச்சது அப்படிலாம் பேசுவார் இல்லையா? அதெல்லாம் வந்து இவங்களுக்கு என்ன கேட்டால் அந்த வேணாம், ஓபிஎஸ்ஸையோ வந்து ஓபிஎஸ் வந்து இவங்களோட போய் இணைஞ்சதுனால தான் என்ன இபிஎஸ் தவிர்க்கலான்றது என்னோட தனிப்பட்ட பார்வை நான் சொல்கிறேன். ஏன்னா இபிஎஸ் இப்போ பெருசாக ஒரு வீழ்ச்சி, அவரை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த ஆளுமையில் தோற்று போயிட்டார். அப்போது அதிமுக ஒரு பெரிய ஆளுமைனா இன்றைக்கி வந்து இபிஎஸ் தான். அது சட்டப்பூர்வமாகவும் அவர்கிட்ட தான் இருக்குது, சின்னம் இருக்குது, கட்சியும் இருக்குது. அப்போ மீண்டும் கொண்டு போய் ஏன் வந்து நம்ம போய் அங்கே கொண்டு போய் விடணும்? அதோட நம்ம இப்படியே வந்து நம்ம அடுத்த தேர்தலை சந்திக்கலாம்ன்ற அந்த ஒரு இது இருக்குது. பிரசாந்த் கிஷோர் கூட கூட பேசியிருக்கிறதா தகவல்.
ஓ, பிரசாந்த் கிஷோர் வந்து அரசியல் ஆலோசகராக.
ஆமாம் ஆமாம் பேசுகிறோமா. கடந்த முறை சுனில் இருந்தார் இல்லையா, இப்போ பிரசாந்த் கிஷோர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்கன்னு தகவல்.
ம்.
ஏன்னா அவர் விஜய்க்கு வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து வேலை செய்யலை, விஜய்க்கு வந்து வேறு டீம் வந்து வேலை செய்கிறாங்க.
ஓகே
அதே மாதிரி திரு அதான் டிஎம்கேக்கும் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு டீம் ஆல்ரெடி ரெண்டு கம்பெனி அவங்க நிறுவனம் வச்சுருக்கிறாங்க. அது சபரீசன் அவர் மேற்பார்வையில் அவங்க வேலை செய்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது கேட்டால் விஜய்க்கு வந்து பிரசாந்த் கிஷோர் வேலை செய்யலை. வேலை செய்யலைன்னா ரெண்டு தரப்புலையுமே அது வந்து சேரலை. அப்போ இவங்க வந்து பிரசாந்த் கிஷோரை வச்சு செய்கிறாங்க. கடந்த முறை வந்து இருபத்தி ஒன்றில் இவர் தானே செஞ்சார். அந்த வகையில் வந்து அப்படி தான் பேச்சுவார்த்தை நடக்கிறதா தகவல், உறுதியான தகவல் தான்.
okay
பிரசாந்த் கிஷோர் வந்து எடப்பாடிக்கு வந்து வேலை செய்ய போகிறாருன்ற தகவல் இருக்குது.
ஓகே சார். இப்போ ஏடிஎம்கே பொறுத்தவரையும் ஆளுமைகள் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க நாலு பேர் தான். இபிஎஸ்ஆ இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், சசிகலாவா இருக்கட்டும், டிடிவியா இருக்கட்டும். இப்போ இவங்க மூணு பேர்த்தை தவிர்த்துட்டு edappadi palanisamy அவர்கள் தனி ஆளுமையா இருக்கிறது ஏடிஎம்கேக்கு நல்லதா?
ஏடிஎம்கேக்கு வந்து தனி ஆளுமைன்றது சார் ஒரு முதல்ல அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு நல்ல கேள்வி, அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க. என்னென்னா இவங்க முதல்ல ஒரு இந்த டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு கட்சியுமே நீங்கள் வந்து ஒரு ஜனநாயக கட்சியான்றதை முதல்ல பாருங்கள். அதை தாண்டி நான் இன்னொன்று கூட ஒரு படி மேலே போய் சொல்கிறேன். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயக முறைப்படி நடக்கக்கூடிய கட்சி எதுன்னு பாருங்கள். பேசுவாங்க ஜனநாயகம், ஆனால் ஜனநாயக முறைப்படி நடக்குதா? இப்போ நீங்கள் பிஜேபி எடுத்துங்க, அங்கே எடுக்கிறது இன்னும் ரெண்டு பேரும் முடிவு தான், மோடி அமித்ஷா.
அமித்ஷா
அது ஆறு பேர் எட்டு பேராக இருந்தது, அது வந்து இவங்க லாவகமாக அது ரெண்டு பேராக சுருக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி மற்ற எந்த கட்சியாக வேணாலும் நீங்கள் எடுத்துங்க, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தனிநபர் தான் அங்கே வந்து ஒரு ஆதிக்கமாக இருக்கும். அங்கே சர்வாதிகார தன்னை தலைமை தான் இருக்கும். அதுக்கு உதாரணம் இப்போ நீங்கள் இங்கே நீங்கள் வாங்க, இங்கே வந்து காங்கிரஸ் எடுத்துங்க. காங்கிரஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கார்கே சொல் எடுபடுமா, ராகுல் சொல் எடுபடுமா?
ராகுல் காந்தி சொல்றது தான் எடுபடும்.
அதே மாதிரி தான் இப்போ எல்லாம் இங்கே ஜனநாயகன்ற பேரில் இவனுங்க எல்லாம் வந்து நம்மளை ஏமாற்றிட்டு இருக்கிறானுங்க. ஜனநாயகன்ற பேரை ஏமாற்றிட்டு இருக்கிறானுங்க. அப்போ வந்து இங்கே வந்து திமுக எடுத்துங்கன்னு கேட்டால் வந்து திரு மு க ஸ்டாலின் அவர்களோ அல்லது உதயநிதி தவிர்த்துட்டு வேறு யாராவது சொன்னால் எடுபடும்னு நினைக்கிறீங்க?
வாய்ப்புகள் குறைவு.
பின்னாடி வேணால் புலம்புறதுக்கான அந்த வாய்ப்பு வேணால் டிஎம்கே தரப்பில் கொடுத்துருப்பாங்க. ஜெயலலிதா த தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா அது கூட வாய்ப்பு கிடையாது. பின்னாடி கூட நீங்கள் புலம்பக்கூடாது, சரிங்களா? மறைவாக போட்டால் என்ன நாலு சவத்து கழிவறையில் ஒன்றா போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து முட்டிக்கலாம், மோதிக்கலாம். அது நான் வரும்போது சிரிச்சுக்கிட்டே வரணும். அது கூட என்ன நடந்தாலும். அது ஜெயலலிதா தலைமையில அதிமுக. இப்போ இருக்கிற அதிமுக தலைமையில் வேணா கேட்டால் எதிர்க்கே கூட புலம்ப முடியும், புலம்பலாம் புலம்பலாம். ஆனால் இபிஎஸ் சொல்கிறது தான் முடிவு. இபிஎஸ் கிட்ட வந்து வலிமையாக இல்லை இல்லை கண்டிப்பாக வந்து சசிகலாவையும் டிடிவியும் சேர்த்தே தீரணும்னு சொல்கிற அந்த துணிவு இருக்கு இல்லையா, கண்டிப்பாக சேர்த்தாகணும். அந்த துணிவு இருக்கிற மாதிரி தெரியல. ஆலோசனை சொல்கிற அளவுக்கு வந்திருக்கிறாங்க. ஒரு ஆறு பேர் கொண்ட குழு, முன்னாள் அமைச்சர்கள் போயிட்டு நம்ம வந்து இங்கே நமக்கு இந்த இழப்பு இருக்குது, அந்த இழப்பு இருக்குது, இழப்பு தான் பேசுகிறாங்க. நல்லா புரிஞ்சுங்க, கட்சி வலிமையாகணும்னு பேசவே இல்லை. இழப்பை சரி கட்டுறது எப்படி? முக்குலத்தோர் வாக்குகளை இழக்கிறோம், அந்த இழப்பை சரி கட்டணும்னா இவங்க வேணும், வலிமையாகிறதுக்கு வேணும்னு சொல்லலை. நீங்கள் இப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும். இந்த இழப்பை எப்படிங்க முக்குலத்தோர் வாக்குகள் நம்ம இழக்கிறோம், அப்போ அந்த இழப்பை ஈடுகட்டுறதுக்கு வந்து நம்ம அவங்களை சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தவிர இல்லைங்க நம்ம கட்சி நல்லா தான் இருக்குது, ஆனால் வலிமையாக இன்னும் கொண்டு வரட்டும். எப்படி ஜே ஜா பீரியடில் எப்படி வந்து பார்த்திங்கன்னா வந்து கட்சி அந்த இணைப்பு இருந்துச்சோ, ஜெயலலிதா ஜானகி அணி அந்த இணைப்பு, அந்த மாதிரியான இணைப்பு இல்லை. இப்போ கட்சி வந்து மு முழுமையாக வந்து எடப்பாடி கிட்டே இருக்குது. அது யார் என்ன சொன்னாலும் சரி, பத்து தோல்வி பழனிசாமின்னு சொல்லுங்கள், இல்லை பதினோரு தோல்வி பழனிசாமின்னு சொல்லுங்கள், இல்லை பன்னெண்டு கூட சொ சொல்லிக்கோங்க. ஆனால் கட்சி யார்கிட்ட இருக்குது?
ஆனா அது எதிர்காலம் என்ன சார் ஆகும்? அதுதானே கேள்வி.
எதிர்காலத்தை பற்றி சார், எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுறதுக்குன்னா அவர் தான் கட்சியோட ஃபவுண்டராக அவர். நீங்கள் என்ன சார் நீங்கள் அவர் நான் கட்சியோட ஃபவுண்டரா அவர்?
இல்ல சார், இப்ப அது முன்னாள் ஆளும் கட்சி, இப்ப எதிர்கட்சி.
சார் இது இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். அதிமுக வந்து பிளவுபட்டு நிற்குது. ஜே ஒரு அணி, ஜா ஒரு அணி இருக்குது. அதில் நால்வர் அணின்னு ஒன்று உருவாகுது. அந்த நால்வர் அணியில் வந்து தலைமை வந்து நாவலர், அப்புறம் வந்து அதுக்கு அடுத்தது வந்து அரங்கநாயகம், இப்படி ஒரு நான்கு பேர், திருநாவுக்கரசு, கே கே எஸ் ஆர், இவங்க இவங்களாம் சேர்ந்து நால்வர் அணின்னு ஒன்று உருவாகுது. அப்போ அந்த நால்வர் அணி வந்து யார் தலைமைனா நாவலர் தான் தலைமை. அப்போ ஜெயலலிதா அவர்கிட்ட கேட்குறாங்க, என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த நால்வர் அணி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, அப்போது உங்ககிட்ட இருந்து அதான் பிரிஞ்சு போய் தான் அவங்க வந்து அதிமுக பிரிஞ்சு நால்வர் அணி தனியாக வச்சுருக்காங்க. அவங்க ஒரே அடி பளிச்சுன்னு பதில் சொல்லிட்டாங்க. ரொம்ப நாகரிகமாக பதில் சொன்னாங்க ஜெயலலிதா. அதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரியல, இல்லை ஒன்றும் பழைய வரலாறு இருந்தால் படிச்சு பாருன்னா கேள்வி சொன்னாங்க. அவங்களாம் உதிரும் ரோமத்துக்கு சமம்னு சொன்னாங்க. இப்போனாக்கா டைரெக்டாக வந்து மயிருன்னே பேசுகிறாங்க இப்போல்லாம், சரிங்களா? நீ என்ன பெரிய மயிரா அப்படின்றாங்க. மயிருன்றது கெட்ட வார்த்தை இல்லைன்ற அளவுக்கு பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அப்படி பேச முடியாது. ஆனாலும் அவங்க சொன்ன வார்த்தைன்னு கேட்டால் வந்து உதிரும் ரோமத்துக்கு சமம்னு சொல்லிட்டாங்க. அந்த நான்கு பேருமே என் உதிரும் ரோமத்துக்கு சமம். அப்போது ஒரு கட்டத்துக்கு மேலே அதுக்கப்புறம் நாட்கள் நகருது. ஒரு கட்டத்தில் வந்து நாவல் நால்வர் அணி போய் ஜெயலலிதா கிட்டே வந்து சரண்டர் ஆகி அவங்களோட சேர்ந்துடுறாங்க. அப்போது வந்து இப்போ இப்போ எவ்வளோ பேர் இந்த ஊடக ஊடகவியலாளர்கள்லாம் இருக்காங்களே, அது நோண்டுவாங்கல்ல போயிட்டு. அப்போ வந்து கேட்டால் நாவலர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, இந்த மாதிரி நீங்கள் அந்த மாதிரி இப்படியெல்லாம் உங்களை ஒரு வார்த்தை சொன்னாங்களே, நீங்கள் வந்து மறுபடியும் போய் அவங்கள்ட்ட போய் சேர்ந்துட்டீங்களே, உதிரும் ரோமத்துக்கு சமம்னு சொல்லிட்டாங்க, ஆனால் நீங்கள் அதை போய் அவங்கள்ட்ட போய் மறுபடியும் போய் நீங்கள் சேர்ந்துட்டீங்கன்னு கேட்டபோது அப்போ நாவலர் வந்து வெளிப்படையான ஒரு பதில் சொன்னாருன்னு கேட்டால், நான் இருபத்தஞ்சி வருஷம் இந்த அரசியலில் நான் பல பதவி பதவிகளை அடைஞ்சிட்டேன், அமைச்சராகவே இருந்திருக்கிறேன். இருபத்தஞ்சி வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசியல் பொறுப்பில் இருந்திருக்கேன், பெரிய பொறுப்பில் இருந்திருக்கிறேன், அரசு பொறுப்பில் இருந்திருக்கிறேன், அமைச்சராக இருந்திருக்கிறேன். எனக்கு காலையில் தூங்கி எழுந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளியில் வந்து வாட்ச்மேனாக இருக்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கான்ஸ்டபுளாக இருக்கணும், அவன் என்னை சல்யூட் அடிக்கணும். அதுக்கப்புறம் நான் வாக்கிங்லாம் போயிட்டு வந்துட்டுனா எனக்கு ஒரு ரெண்டு பேர் பாதுகாப்பு இருக்கணும். அதுக்கப்புறம் நான் வந்துட்டு கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு பேர் மனுவோடு நிற்கணும். அதுக்கப்புறம் நான் போகிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு மரியாதை இருக்கணும். மாலை நேரத்தில் இது ஒரு விழா நடக்கும், அங்கே நான் சீஃப் கெஸ்ட்டாக போகணும். இதெல்லாம் நான் வந்து இல்லாமல் எனக்கு இந்த ஒரு மூணு மாதம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் நான் வந்து ஜெயலலிதா தலைமையை ஏற்றுக்கணும்னு சொன்னார். இப்போ புரியுதுங்களா? அந்த மாதிரி தான் அந்த மாதிரி தான் எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் இங்கே ரெண்டாவது கட்சி.
ஓகே. கட்சி எனக்கு தேவையில்லை.
மீண்டும் கூட வந்து அங்கே திமுகவை ஆட்சி அமைக்கட்டும், எதிர்கட்சியாக யார் வருவாங்க? நான் தானே வருவேன். எதிர்கட்சிக்குன்னு சொல்லிட்டு சில சலுகைகள் இருக்குது, மரியாதைகள் இருக்குது, எல்லாமே இருக்குது, அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, பங்கு இருக்குது. எதெல்லாம் கேட்காதீங்க, பங்கு இருக்குது, எல்லாமே இருக்கும்போது என்ன அந்த முதலமைச்சர் அந்த பதவியில் வந்து நம்ம உட்கார முடியாது, அவ்வளோதான். அது இந்த தேர்தல் அடுத்த தேர்தலை பார்த்துக்கிறேன். இப்போ யாரை நம்ம காலி பண்ணணும்? இப்போ யாரை நம்ம காலி பண்ணணும்? நம்மளை நிம்மதியாக நம்மளை வந்து இந்த கட்சியில் எத்தனை தடவை எத்தனை வழக்கு, சி வி சண்முகம் இல்லைன்னா அந்த வழக்கெல்லாம் கையாளவே முடியாது. அப்போது வந்து நான் கேட்டேன்னா இதுதான் உண்மை. சட்டப்பூர்வமாக எவ்வளோ போராட்டம் பண்ணியிருக்கோம், எல்லாத்தையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தோற்று போயிட்ட பிறகு மறுபடியும் உங்களை சேர்த்துக்கணுமா? நான் சாதாரண விஷயம் கிடையாது, எல்லாம் ஈஸியாக சொல்லிடுவீங்க. ஒரு மனுஷன் வந்து எல்லாரும் சொல்கிறாங்க தவழ்ந்தார், நீங்கள் இப்படி சொல்கிறீங்க. எடப்பாடி மாற்றி யோசிப்பார். நீங்களாம் என்ன சொல்கிறீங்க? பலரும் சொல்கிறாங்க முட்டி போட்டு தவழ்ந்தார், சசிகலா காலில் விழுந்தார் அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. ஆனால் அவர் என்ன தெரியுமா சொல்லுவார் மனசுக்குள்ள, நீங்கள்லாம் அந்த அம்மா கிட்ட போகிறதுக்கே பயந்தீங்க, நான் எவ்வளோ துணிச்சலாக முட்டி போட்டு கிட்ட போய் அவங்களுடைய கால்லையே என் நெத்தியை வச்சேன், எனக்கு எவ்வளோ தைரியம் இருக்குது தெரியுமா? நீங்கள்லாம் வந்து அப்படியே கூழ கும்பிட போகிறீங்க, அப்படியே ஒதுங்குறீங்க, நான் முட்டி போடும்போது பயந்து ஓடுறீங்க. அந்த அம்மா கிட்டே நீங்கள் நிற்கிறது நின்று பேசுறது பயப்படுவீங்க நீங்கள். ஆனால் நான் அந்த அம்மா முன்னாடி முட்டி போட்டு கால் கிட்ட போயிட்டு அவங்க கால் பாதத்தில் என் நெத்தியே கொண்டு போய் வச்சேன், நீங்கள் உங்களால் முடியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி எடப்பாடி இருக்கிறார். இதுதான் உண்மை. எப்படி வேணால் சொல்லிக்கலாம். இங்கே மானம், சூடு, சொரணை இதெல்லாம் பார்த்தா அரசியலில் வந்து ஜெயிக்க முடியாது தினேஷ். அவங்களாம் நிறைய பேசணும்னா காணாமல் போயிட்டானுங்க. அரசியலில் மானம், சூடு, சொரணெல்லாம் வந்து பார்த்தோன்னா காணாமல் போயிட்டான். இதுதான் உண்மை. இது எல்லாத்தையும் விட்டுட்டா விட்டுட்டா தான் வந்து அரசியலை பிரகாசிக்க முடியும். இதெல்லாம் அவங்க புரிஞ்சுக்கிட்டார் எடப்பாடி. புரிஞ்சுக்கிட்டு ஒரு பக்குவப்பட்ட தலைவராக வராரு. இப்போ என்ன பிரச்சனை அவருக்கு? அவர் சொல்லலாம். இப்போ நீங்கள் கூட வந்து சொல்லுவீங்க, என்ன சார் வந்து நீங்கள் எதிர்கட்சியாக போயிட்டோன்னா அப்படின்னு. இன்னும் அஞ்சு வருஷம் போட்டோம், முப்பத்தி ஏழில் வந்துட்டு போகிறாரு.
இருபத்தி ஆறில் முடியும்னா முப்பத்தொன்று வராரு.
அதற்கு பின்னாடி அதற்கு பின்னாடி இருக்க கட்சிகளும் இப்ப கிட்டத்தட்ட ஈக்குவலா ஏடிஎம்கேக்கு ஈக்குவலா போராட ஆரம்பிச்சிட்டாங்களா சார்? போட்டியிட ஆரம்பிச்சிட்டாங்க.
யார் சார் இருக்கிறாங்க நீங்கள் சொல்லுங்கள் சார்.
இப்ப சார் இப்ப இப்ப நம்ம நம்ம
நீங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள் தினேஷ், உங்களை வெளிப்படையாக சொல்லுங்கள், எந்த கட்சி நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள்
சரி, நான் இப்ப சொல்லல. ஆக்சுவலா வந்து இப்ப பாஜகவும் அதற்கு அடுத்து நாம் தமிழர் கட்சியும் அடுத்தடுத்த ஸ்டேஜ்ல இருக்காங்க. இப்ப அடுத்ததா புதுசா தமிழக வெற்றி கழகம்னு ஒண்ணு வருது. vijay அவர்கள் வர்றாரு. ஸோ அது அது ஒருவேளை கூட்டணி அமைச்சு இப்ப சீமான் சொல்ற மாதிரி சீமான் அவர்களோட நாம் தமிழரோட கூட்டணி அமைச்சா ஏற்கனவே எட்டு பர்சன்டேஜ் வாக்கு நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கு. பிளஸ் vijay அவர்களும் இணையும் போது ஆப்வியஸா அவங்க எதிர்கட்சியா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதானே சார்?
ஒரு விஷயம் நான் சொல்லட்டுமா, அரசியல் பார்வையோடு நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதுவரையிலும் நான் இருக்கிற இப்போ இருக்கிற அரசியல் நான் பேசுகிறேன், நாளைக்கு என்ன நடக்குதுன்றது நம்ம பேசுவோம். முதல்ல இப்போ இருக்கிற நிலைமைக்கு வந்து கேட்டிங்கன்னா, சீமான் அவர்கள் வந்து எட்டு பர்சன்ட் வாங்கிட்டார், உண்மை, சரிங்களா? அதிமுக வந்து ஒரு இருபது இருபத்தோரு பர்சன்ட் கணக்கு காட்டுறாரு, அதுவும் கூட வச்சுப்போம். இவங்களோட பிஜேபி வந்து கேட்டிங்கன்னா ஒரு காம்போவாக வந்து ஒரு பர்சன்டேஜ் காட்டுறாங்க காட்டுறாங்க.
பதினோரு பர்சன்டேஜ் காட்டுறாங்க.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த வகையிலையாவது வந்து திமுகவோட வெற்றி வாய்ப்பை பாதிச்சுதா?
இல்லை, இல்லை,
இது வரைக்கும் இல்லை, சரிங்களா? இது வரைக்கும் கிடையவே இல்லை, தனித்தனியாக இல்லை. நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்டிங்கன்னா, சீமான் வந்து எடப்பாடியை போய் சேர்ந்துருவார், அல்லது எடப்பாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த இப்போ இருக்கிற இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் மற்ற கட்சிகளோட இணைஞ்சிரும் அப்படிலாம் சொல்கிறீங்க. vijay வந்து கட்சி தொடங்கி வராரு, அவர் வந்து இணைஞ்சா வந்துடும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூகமாக தான் சொல்ல முடியுதே தவிர, இப்போ வந்து இந்த இடத்துல கூட நீங்களும் கூட கேட்டிங்கன்னா இந்த டிஎம்கேல இருக்கிற இந்த அலைன்ஸில் வந்து விசிகாவும் மதிமுகவும் இல்லை கம்யூனிஸ்ட்லாம் பிரிஞ்சு போய் ஏடிஎம்கேட சேர்ந்துருவாங்கன்னு சொல்ல முடியலல்ல.
சொல்ல முடியாது.
அப்போ புரியுதுங்களா, இவங்க வந்து ஒரு கூட்டணியில் வந்து ஸ்ட்ராங் பொசிஷனில் இருக்கிறாங்கன்றது தெரிய வருதுங்களா? இந்த இடத்துல ஸ்ப்ளிட் ஆக போகுது சார். இவர் வரார் சார், இவர் வந்தால் வந்து இப்படி மாற்றிடுவார் அப்படி மாற்றிடுவார் அப்படின்ற ஒரு இருக்கணும். இந்த இடத்துல நான் விஜய்க்கு வந்து என்னுடைய பார்வையை நான் வேறு திசையில் நான் பார்க்குறேன். ஏன்னா vijay வந்து அரசியல் கட்சியோட அந்த மாநாட்டு, அதுக்கு பிறகு அரசியல் நகர்வுகள் வந்து வேறு மாதிரியான இந்த ஆட்டம் கலையும் தான் நான் நினைக்கிறேன். ஆனால் உறுதியாக சொல்ல முடியாது என்ன நடக்குன்றது, நம்ம அடுத்தடுத்து தான் பார்க்கணும். ஆனால் நிச்சயமாக வந்து ஒரு அரசியல் மாற்றம் விஜயால் இருக்குதுன்றது வந்து அது கன்ஃபார்ம், அது நிச்சயம். எப்படி விஜயகாந்த் வந்தபோது ஒரு அரசியல் மாற்றம் வந்தது இல்லையா, அந்த மாதிரி ஒரு முக்கோண அரசியல் வந்துச்சு. அது வரைக்கும் முக்கோண அரசியல்லாம் கிடையாது. இப்போ இந்த மூன்றாவது அணியை வச்சு நீங்கள் ஒரு முக்கோண அரசியல் இருக்குது, இல்லை வந்து இவருடைய சீமானவருடைய வச்சு இங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான்கு பக்கம் வந்து ஒரு அரசியல் நடக்குது அப்படின்னா அவங்க சொல்ல முடியல.
தேமுதிக தான் இப்ப டிஎம்கே ஏடிஎம்கே இல்லாம தேமுதிக தான் எதிர்கட்சியாக முடியும்.
தேமுதிக மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் சார், நான் வந்து குறைச்சி வரல. தேமுதிகவால் வந்து அதிமுக என்ன பெனிஃபிட்? அதிமுக தேமுதிக உயிர் கொடுத்துச்சு.
இதை சொன்னாங்க நிறைய பேர் கசப்பாக இருக்கும். விஜயகாந்த்ன்றது ஒரு ஆளுமை பெற்ற தலைவர் தான் சார், இல்லைன்னு சொல்ல சார். ஆனால் அதே சமயத்தில் அவர் சட்டமன்ற தேர்தலில் டெபாசிட் இழந்தவர், அதை மறுக்க முடியாது இல்லை. மக்கள் புகழ்பெற்ற தலைவர் தான். ஆனால் அவராலேயும் வந்து டெபாசிட் பெற முடியலன்றது தானே உண்மை. மக்கள் நல கூட்டணி சொல்கிறேன்.
மக்கள் நல கூட்டணியில்
இப்போ இந்த இடத்துல அவங்க கேட்டால் அவர் இறப்புக்கு பிறகு இந்த தேமுதிகவுக்கு எடப்பாடி தான் உயிர் கொடுத்துருக்காரு. எடப்பாடி இந்த தேமுதிகவையும் வந்து அவருக்கு கூட்டணியில் இணைச்சிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து ஒரு திமுக போயிருந்தாலும் கூட அவங்க வந்து அங்கே வரவேற்கிற இடத்துல அங்கே இல்லை. அதுதான் அந்த அம்மாவுக்கு கோபம். ஏன்னா அங்கே ஏற்கனவே வந்து சீட்டுகள் கொடுக்க முடியாமல் பிரச்சனையாக இருக்குது. ரெண்டு ஒன்றுன்னு கொடுத்துட்ருக்குறாங்க, அதுவும் சர்ச்சையாகுது. அப்போ இவங்க போனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த நாற்பது சீட்டில் ஒன்று கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. சரிங்களா? கொடுத்தாலும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு கட்சியை வந்து உயிரோட்டத்தில் வைக்கிறதுல அது விரும்ப மாட்டாங்க. ஒரு அதாவது கிட்டத்தட்ட அதை வந்து கேட்டால் ஒரு பெரிய சவாலாக இருந்த ஒரு கட்சி வந்து நலிவடைஞ்சு வந்து காணாமல் போயிருக்கும் போது மீண்டும் அதுக்கு உயிர் கொடுக்க முடியும். ஆனால் எடப்பாடி உயிர் கொடுத்தாரு. ஆனால் எடப்பாடிக்கு ஏதாவது பலனா தேமுதிகன்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. இதை நம்ம பார்க்கணும். சரி, இவங்க எல்லாம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இவங்க எல்லாருமே கூட்டணி சேர்ந்தாலாவது அங்கே வந்து ஒரு பெரிய டேமேஜ் ஏற்படுத்த முடியுமா டிஎம்கே கேட்டால்? அந்த கூட்டணியாவது உடைக்க முடியுமா? நீங்கள் கட்சிக்கு நீங்கள் வந்து டேமேஜ் பண்ண வேணாம், திமுகவுக்கு டேமேஜ் பண்ண வேணாம், கூட்டணியாவது உடைக்க முடியுமா? உடைக்க முடியாது ஆயிடுச்சு. சரிங்களா? அப்போது விஜயோட அரசியல் வருகை வேணால் அதை நடத்தலாம், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குதான் நம்ம பார்க்குறோம் நம்ம. ஏன்னா அதுக்கு வந்து அவங்களுடைய வந்து ரசிகர்கள் வந்து தொண்டர்களாக மாறி மாறக்கூடிய அந்த வைபவம் தான் இப்போ நடந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து என்ன வந்து ரசிகர்கள் எல்லாருமே வந்து அவங்க வந்து அரசியல் படுத்த படுத்துகிற நிலைமைக்கு போகிறாங்க, அரசியல் படுத்தப்படுறாங்க. சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா புஷியானதே இன்னும் அரசியல் படுத்தப்படலைன்ற சந்தேகம் இருக்குது. ஏன்னா பத்திரிகையாளர் கேட்குற கேள்விக்கு அவர் சொல்லக்கூடிய பதில் வந்து இன்னும் அவர் வந்து ஒரு ரசிகர் மன்ற தலைவராகவே இருக்கிறாரு, இன்னும் வந்து அரசியல் படுத்தப்படலை, புஷியானதே இன்னும் வந்து அரசியல் படுத்தப்படலைன்றது அவருடைய பதிலில் தெரியுதுன்னு நான் சொல்கிறேன்.
இன்னும் மெச்சூரிட்டி இல்லையோ அப்படின்றது.
இப்போது ஒரு கேள்வி கேட்கும்போது ரசிகர்கள் கட்டினாங்களா, இது வந்து தலைவர் கட்டினாரான்னு கேட்டால் நீங்கள் அங்கே பதில் என்ன சொன்னு கேட்டிங்கன்னா வந்து தலைவர் பணம் கொடுக்கலன்னு உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்டால் அது வந்து மெச்சூரிட்டி இல்லாமல் சின்ன சின்ன பிள்ளைத்தனமாக இல்லை. தவெக கட்சி பண்ணுச்சு, தமிழக வெற்றி கழகன்ற ஒரு கட்சி இயங்குது, தேர்தலில் தான் இன்னும் போட்டியிடல, கட்சி இயங்குது, கட்சி பண்ணுச்சுன்னா முடிஞ்சிடுச்சு. அப்போ அங்கே உங்களுக்கு பதில் தர தெரியலல்ல, அது ஒரு பார்வையை நான் பார்க்குறேன். அதை தாண்டி கேட்டால் விஜயோடைய வந்து ஆட்டம் வந்து தொடங்கும் போது அந்த மாநாட்டுக்கு பிறகு மிகப்பெரிய அந்த ஒரு எழுச்சி இருக்குன்றது தான் என்னோட பார்வை. அதில் அப்போ வந்து இந்த அரசியல் மாற்றங்கள் நடக்கலாம். திமுகவோட கூட்டணியை டேமேஜ் பண்ணாமல், கூட்டணியை டேமேஜ் முதல்ல நீங்கள் கூட்டணியே நீங்கள் டேமேஜ் பண்ணலாம், அதுக்கப்புறம் எங்கே நீங்கள் திமுகவை டேமேஜ் பண்ணுறது? நீங்கள் நம்ம சொல்லலாம் தினேஷ், என்னன்னு கேட்டால் நீங்கள் என்ன சார் இப்படி சார்பாக பேசுகிறீங்க, கள்ளக்குறிச்சியில் அது நடந்துச்சு, இங்கே இந்த கொலை நடந்துச்சு, அங்கே அந்த கொலை நடந்துச்சுங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்களுக்கு வந்து மறதின்ற நோய் இருக்குது. மக்களுக்கு அந்த மறதின்ற நோயினால தான் இந்திய ஜனநாயகமே இருக்குது. அது நிறைய பேருக்கு இந்த சூட்சமம் தெரியல.
மக்களுக்கு மறதி நோய் இருக்குது, இயல்பாகவே இருக்குது இந்திய மக்களுக்கு. அதனால தான் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகன்ற பேரில் ஏதோ ஒரு கேலி கூத்தெல்லாம் நடந்துட்டு இருக்குது. மக்களுக்கு மறதி ஞாபகம் ஏதோ நீங்கள் டிஜிட்டல்ன்றதுனால ஓரளவுக்கு மக்கள் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இல்லைன்னா சொல்லுவாரா டாக்டர் ஐயா, உன்னை பார்க்கவே எனக்கு அவமானமாக இருக்குது, எத்தனை தடவை போய் பார்த்துருப்ப, செங்கோல்லாம் கொடுத்த, என்னெல்லாம் பண்ண. அந்த டாக்டர் சொல்கிறாரு, உன்னை பார்க்கறதுக்கே எனக்கு அவமானமாக இருக்குது. எப்படி? இதெல்லாம் என்னென்னா மக்களுக்கு மறதி இருக்குது, மறந்துடுவாங்க. அதுதான் நான் சொல்கிறேன். இங்கே திமுகவுக்கும் அதுதான். என்னன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்ச நாள் இதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு இருப்பான். எவ்வளோ நாளைக்கு பேசுவாங்க ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணத்தை பற்றி?
அவ்வளோதான், இப்பயே யாரும் பேசுறது இல்லையே சார்.
ஆ, இதுதான் சார் உண்மை. எம்ஜிஆர் போய் மறந்துட்டாங்க. இங்கே காந்தியே மறந்துட்டான், காந்தியே மறந்துட்டான், ராஜீவ்காந்தியே மறந்தாச்சு சார். யாரும் அந்தந்த சர்க்கிள் இருக்கிற கொஞ்சம் மக்கள் பேசுவாங்க சார், அவ்வளோதான். காந்தி கொன்னதையே சரின்னு சொல்லி நிற்கிறவங்க பாதி பேர் இங்கே. கிட்டத்தட்ட ஒரு எண்பது வருஷம் போயிடுச்சு. காந்தி கொன்னது சரின்னு பேசுகிற ஜனங்க இருக்க இப்போ இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி ராஜீவ்காந்தியை நான் தான் சொன்ன கொன்னோன்னு சொன்ன பைத்தியம்லாம் தமிழ்நாட்டில் இருக்குது. நாங்கள் தான்டா கொன்னோன்னு சொன்ன பைத்தியம்லாம் தமிழ்நாட்டில் இருக்குது. இங்கே யாருக்கு என்ன பேச முடியும்? அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பேசுவாங்க. இழப்பு அந்த குடும்பத்துக்கு தான் இழப்பு. கொஞ்ச காலம் பேசுவாங்க, அதுக்கப்புறம் அடுத்த அன்னைக்கு உள்ள நிலைப்பாடு என்னவோ அந்த அரசியலை பேசிட்டு கடந்து போயிடுவாங்க. இதுதானே பிரச்சனை. இங்கே மக்கள்கிட்ட மறதின்ற நோய் இருக்குது. அதனால் வந்து இங்கே போலி ஜன மறதின்ற நோய் இருக்கிற வரைக்கும் இந்தியாவில் போலி போலியா போலித்தனமான ஜனநாயகம் இருக்கும்.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறையான தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.